ஆர்டிகல் டுவெல் இது அரசு பத்தி விளக்குது, டுவெல் இது அரசு பத்தி விளக்குது. ஆர்டிகல் டுவெல் இது அரசு பத்தி விளக்குது, டுவெல் இது அரசு பத்தி விளக்குது.
டிஎன்பிஎஸ்சி குரூப் ஃபோர் எக்ஸாமுக்கு இன்னும் கொஞ்ச நாட்கள் தான் இருக்கு. ஸோ லாஸ்ட் டைம்ல ஆயிரம் மார்க் மாடல்ஸ் வந்து ரெடி பண்ணிருக்கோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சில் சேஞ்ச் பண்ண நியூ சிலபஸ் அடிப்படையில் இந்த மாடல்ஸ் வந்து நடக்க போகுது. தமிழ்ல நூறு, ஜிகே எழுபத்தஞ்சு, மேக்ஸ்ல இருபத்தஞ்சு, மொத்தம் இருநூறு கேள்வி. ஒரு தேர்வுக்கு இருநூறு கேள்வி. அப்ப அஞ்சு தேர்வுக்கு ஆயிரம் கேள்வி வந்து இதுல கவர் பண்ண போறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சுல புதுசா சிலபஸ் சேஞ்ச் பண்ணதால எக்ஸாம் எப்படி வரும்னு சொல்லிட்டு நிறைய பேர் குழப்பமா இருக்கும். இந்த அஞ்சு முழு மாதிரி தேர்வை லாஸ்ட் டைம்ல டெஸ்ட் போட்டு பிராக்டிஸ் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸாம் குறித்த பயம், பதட்டம் எல்லாம் குறைஞ்சி கான்ஃபிடன்ஸ் வரும். எக்ஸ்பீரியன்ஸ் டீச்சர்ஸ் வச்சு இந்த மாடல்ஸ் வந்து ரெடி பண்ணிருக்கோம். Most important questions, previous year question, current affairs இதன் அடிப்படையில் இந்த கொஸ்டின் வந்து ரெடி பண்ணிருக்கோம். இந்த ஆயிரம் மார்க் மாடல்ஸோட ஃபீஸ் பாத்தீங்க அப்படின்னா நைன்டி ருபீஸ் மட்டும் தான். இந்த தமிழ் மீடியம் ஸ்டூடெண்ட்ஸ் மட்டும் தான் அவைலபிளா இருக்கு. இந்த மாடல்ல அட்டன் பண்றதுக்கு லிமிடெட் சீட்ஸ் மட்டும் தான் இருக்கு. தேவைப்படுறவங்க ஸ்கிரீன்ல தர வாட்ஸ்அப் நம்பருக்கு ஆயிரம் மார்க் மாடல் டெஸ்ட் சொல்லிட்டு மெசேஜ் பண்ணீங்க அப்படின்னா மேற்கொண்டு டீட்டெயில் சொல்றோம்.